ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை நேரத்தில் நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். பரிசுத்த மத்தேயு எழுதின சுவிசேஷம் 14ஆம் அதிகாரம் 31வது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். உடனே இயேசு கையை நீட்டி அவனை பிடித்து, அற்ப விசுவாசியே, ஏன் சந்தேகப்பட்டாய் என்றார் என்று சொல்லி பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நான் வாசித்து கேட்டுதான் இந்த வேத பகுதியில் நான் பார்க்கிறதான பொழுது இந்த அதிகாரத்தில் 22வது வசனம் முதல் நாம் பார்க்கிறோம். சீடர்கள் அவர்கள் இயேசு இல்லாமல் பயணம் செய்கிறதான பொழுது ராஜாமத்திலே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த நாலாம் ஜாமத்திலே அவர் கடலின் மேல் நடந்து வருகிறார். அவர் நடந்து வருகிறதை கண்டதான சீடர்கள் கலக்கமடைந்தவர்களாய் அவர்கள் மிகவும் பயந்து சத்தமிடுகிறார்கள். இயேசு அவர்களை பார்த்து சொல்கிறார், பயப்படாதீர்கள், திடன் கொள்ளுங்கள், நான் தான் என்று. அப்பொழுதுதான் இயேசுவுக்கு அன்பாயிருந்த சீஷன், இயேசுவோடு கூட இருந்த சீஷன், ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எங்கெங்க ஊழியத்துக்கு கடந்து சென்றாரோ எல்லா இடங்களுக்கும் அவரோடு கூட இருந்த சீடர்கள் ஒருவராகிய பேதுரு சொல்கிறார், ஆண்டவரே, நீரேயானால் நான் உம்மண்டைக்கு நடந்து வருவதற்கு எனக்கு கட்டளையிடும் என்று சொல்லி அவன் சொன்னதான பொழுது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லுதா, வா என்று சொல்லி கூப்பிடுகிறார். பேதுரு படகை விட்டு அவர் இறங்கி இயேசுவினிடத்தில் போகும்படியாக அவர் அந்த ஜலத்தின் மேல் நடக்கிறதான பொழுது காற்று பலமாக அடிக்கிறதை கண்டு அவன் மிகவும் பயந்து போனவனாக, நான் மடிந்து போவனோ, இந்த தண்ணீர் நான் மூழ்கி நான் மரித்து போவனோ என்கிறதான அந்த பயம் அவனை ஆட்கொண்ட பொழுது அவன் கதறுகிறான், ஆண்டவரே என்னை காப்பாற்றும், என்னை ரட்சியும் என்று சொல்லி அவன் கதறுகிறதை பார்க்கிறோம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த பேதுரு ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவோடு கூட இருந்த சீடன். இந்த பேதுரு இயேசு எப்படிப்பட்டவர் என்று நன்றாக கற்றுக்கொண்டு அறிந்தவன். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் உபதேசத்தை கேட்டவர். ஊழியத்திற்காக அவர் அழைக்கப்பட்ட பொழுது, நீ இன்று முதல் மனுஷனை பிடிப்பாய் என்று சொல்லி அவனை அழைத்து திடப்படுத்தினவர். மாத்திரமல்ல, இந்த பேதுருவை குறித்து பார்க்கிறதான பொழுது அவர் சோர்ந்து போய் தோல்வியுற்ற நிலைமையில காணப்பட்ட பொழுது அவனுடைய வாழ்க்கையிலே ஒரு சந்தோஷத்தை, ஒரு வெற்றியை கொடுத்து மகிழ செய்தவர். தன்னுடைய ஊழியத்தின் பாதையில தன்னோடு கூட இருந்த பொழுது குஷ்டரோகியை சுகமாக்கினதை கண்டு உணர்ந்தவர். நூற்றுக்கு அதிபதி அவருக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவிடம் சொல்கிறார், நீர் ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும், என் வேலைக்காரன் சுஸ்தமாவான் என்று சொன்ன பொழுது அந்த காரியங்கள் தன் கண்கூடாக கண்டவர். இவருடைய மாமி சுகமான பொழுது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சுகப்படுத்தினதை நன்றாக அறிந்தவர். அநேக பிசாசு பிடித்தவர்கள், திமிர்வாதக்காரர்கள், 12 வருடமாய் பெரும்பாடுள்ள ஸ்திரீ, மரித்து போன ஸ்திரீ எல்லாம் உயிர்ப்பித்த பொழுது ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவோடு கூட இருந்த பேதுரு, குருடர்கள் பார்வையடைந்த பொழுது கண்கூடாக கண்ட பேதுரு, சூமனை கையை உடையதான மனுஷனை கர்த்தர் சுகப்படுத்தினதான பொழுது அதையும் பார்த்ததான பேதுரு, இங்கே 5 அப்பமும் 2 மீனும் கொண்டு 5000 பேரை போஷித்த பொழுது அதையும் தன்னுடைய கண்கூடாக பார்த்ததான பேதுரு இங்கே கதறுகிறார், ஆண்டவரே என்னை ரட்சியும் என்று சொல்லி கர்த்தரை பார்த்து அவர் கதறுகிறதை நாம் பார்க்கிறோம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த நாட்களில் நம்முடைய வாழ்க்கையிலும் இப்படிதான் சந்தேகத்தினால் ஆட்கொண்டவர்களாக இந்த ஆவிக்குரிய வாழ்க்கையிலே பயணம் செய்து கொண்டிருக்கிறீர்களா? இயேசு கிறிஸ்துவோடு கூட நாம் காணப்படுகிறோம், அவர்தான் நம்முடைய வாழ்க்கையில நம்மோடு கூட இருக்கிறார் என்பதை அறிந்தும் உணராதவர்களாய் நாட்களிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா? இந்த பேதுருவை போல் அநேக நேரங்களிலே நம்முடைய வாழ்க்கையிலே அநேக இந்த இப்படிப்பட்ட சந்தேகங்கள் எழும்புவது நிமித்தமாக நம்முடைய காரியங்கள் அநேக தடைப்பட்டு காணப்படுகிறது. இந்த அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, விசுவாசத்தோடு நாம் எந்த காரியத்தையும் அவரிடத்தில் கேட்போமானால் நிச்சயம் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் பெற்றுக்கொள்வோம். எதை குறித்தும் சந்தேகம் வேண்டாம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நிச்சயம் உங்கள் வாழ்க்கையிலே அற்புதங்களை செய்கிறவராயிருக்கிறார். அதனால் எதை குறித்து நீங்கள் கலங்காதீர்கள். உங்கள் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட தடையாக இருந்தாலும், உடைந்து போன எந்த காரியமாக இருந்தாலும், உங்கள் வாழ்க்கையில கைவிடப்பட்டு போன எந்த காரியமாக இருந்தாலும், இயேசு உங்கள் வாழ்க்கையிலே அவர் அற்புதம் செய்ய வல்லமுள்ள தேவனாய் காணப்படுகிறார். நீங்கள் விசுவாசியுங்கள், நம்பிக்கையோடு கூட காத்திருங்கள். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வார். ஆமென். ஜெபிக்கலாமா? உங்கள் அன்பா நேசிக்கிற பரிசுத்த நல்ல பிதாவே, இந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, இந்த ஆவிக்குரிய வாழ்க்கையில் நாங்கள் ஒரு நாளும் எந்த காரியத்தை குறித்து நாங்கள் சந்தேகப்படாதவர்களாக நீ எங்கள் வாழ்க்கையில தந்தவைகளை ஆண்டவரே நாங்கள் உமக்கென்று கர்த்தாவே வாழ்ந்து சந்தோஷமாய் காணப்பட கர்த்தாவே ஒவ்வொருவருக்கு நீ கிருபை செய்வீராக. ஒருவேளை கலங்கின நிலைமையோடு கைவிடப்பட்ட நிலைமையில எனக்கு இந்த காரியம் நடக்கவில்லையே என்று சொல்லி கலக்கத்தோடு இருக்கிற தம்முடைய பிள்ளைகளை தேவன் கண்ணோக்கி பார்ப்பீராக. வாழ்க்கையிலே ஆண்டவரே இன்னும் அதிகப்படியான விசுவாசத்தை கொடுப்பீராக, நம்பிக்கையை கொடுப்பீராக. தகப்பனே, தம்முடைய பிள்ளைகளை உம்முடைய கரத்தை நீட்டி ரட்சிப்பீராக. எல்லா தடைகளையும் கர்த்தர் முற்றிலுமாய் முறியடிப்பீராக. அப்பா, உமக்கென்று தம்முடைய பிள்ளைகள் வாழ கர்த்தர் கிருபை செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.